வேதத்தை தியானிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வருவார். பரிசுத்த ஆவியானவர் என்பவர் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியா இருக்கிறார். திரித்துவ தேவன் அவரே நமக்குள் வந்து நம்மை ஆளுகை செய்ய தொடங்குவார். அப்பொழுது நாம் சந்தோஷமாக, சமாதானமாக, நிம்மதியாக வாழ்வோம். வாழ்ந்து முடித்து கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள்ளும் போவதற்கு நமக்கு வழி கிடைக்கும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் முதல் 10ஆம் வசனம் வரை. இந்த வேத பகுதியில் கர்த்தருடைய கட்டளைகளை குறித்து தியானித்து வருகிறோம். கர்த்தர் தம் இருதயத்தில் உள்ள சில காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமானது எது, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம் எது என்பதை குறித்து நமக்கு சொல்லி இருக்கிறார். ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளை தன் விருப்பப்படி வழி நடத்த விரும்புவது போல 10 மாதம் சுமந்து பெற்றெடுப்பது தாயின் கடமையாக இருக்கிறது. பின்பு அந்த பிள்ளைகளை போஷித்து பாதுகாத்து வளர்ப்பது பெற்றோர்களின் கடமையாக இருக்கிறது. அதை எல்லோரும் செய்கிறார்கள். அப்படி இருக்க நம்மை படைத்த சிருஷ்டிகர் அவர், நம் தேவன் பெற்றோர்களை காட்டிலும் மேலானவர். பெற்றோர்களை காட்டிலும் நாம் பெற்றோர்களோடு கர்த்தரை ஒப்பிட்டு பார்க்க கூடாத படிக்கு அவ்வளவு பெரியவர். நம்முடைய சிருஷ்டிப்பில் அவ்வளவு பெரிய பங்கு அவருக்கு இருக்கிறது. அவரே நம் உருவத்தை, நம் நினைவுகளை, நம்முடைய குணங்களை, நம்முடைய திறமைகளை, அறிவு, ஆயுட்காலம், பிறப்பு, இறப்பு எல்லாவற்றையும், நாம் பரலோகத்திற்கு செல்ல வேண்டுமா அல்லது நரகத்திற்கு செல்ல வேண்டுமா, இதை எல்லாவற்றையும் கர்த்தரே முடிவு செய்து இந்த உலகத்திற்கு ஒவ்வொரு மனிதனையும் அனுப்புகிறார். நாம் காலூன்றி நிற்க தரையையும் இந்த பூமியை கொடுத்தவர், நாம் வாழ்வதற்கு ஏற்ற தட்ப வெப்ப நிலைகளை கொடுத்தவர், செடி கொடிகளை கொடுத்தவர், ஆகாரத்தை கொடுக்கிறவர், வாழ்நாள் முழுவதும் நமக்கு நம் கூட இருந்து வாழும்படியாக மிருகங்கள், பறவைகள் மற்றும் மனிதர்கள், உறவுகள், இப்படி எல்லா காரியத்தையும் கர்த்தரே நிர்ணயித்து நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படி எல்லா விஷயங்களையும் நமக்கு கொடுத்து அண்ட சராசரத்தையும் படைத்து கொடுத்து நம் வாழ்க்கைக்கு பிற்காலத்திற்கு ஏதோ ஒன்றை நமக்கு பயன்படுத்துவதற்காக ஆண்டவர் நம்மை உருவாக்கி இருக்கிறார், சிருஷ்டித்திருக்கிறார். அப்படி இருக்க அவருக்கு நாம் இப்படி வாழ வேண்டும் என்றும் சொல்லும் உரிமை அவருக்கு உண்டு. அவர் சொல்லுகிறார், நாம் இவ்வுலக வாழ்க்கையில் சமாதானமாக நிம்மதியாக வாழ்வதற்கான வழியை கர்த்தர் சொல்லுகிறார். நாம் எப்படி வாழ்ந்தால் இவ்வுலக வாழ்க்கையில் நல்லவர்களாகவும் வல்லவர்களாகவும் வெற்றி பெறுகிறவர்களாகவும் அதே சமயத்தில் நீதி தவறாதவர்களாகவும் வாழ்வதற்கான வழியை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அந்த வழியின்படிதான், அந்த வழிதான் இந்த 10 கட்டளைகள் என்பது. அதில் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், இவ்வுலக வாழ்க்கையில் சமாதானமாய் வாழ்வதற்கு வழி என்ன? அதற்கு ஒரே வழி, பொல்லாத பிசாசுகளுக்கு நம் வாழ்க்கையில் இடம் கொடுக்க கூடாது. பொல்லாத ஆவிகளை நம் வாழ்க்கையில், நம் வீட்டில், நம் குடும்பத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சரி, அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? முழு விளக்கமான செய்திகளை இப்பொழுது பார்ப்போம். இது வாழ்க்கையின் மிக மிக ஆதாரமான, மிக மிக முக்கியமான ஒரு தலைப்பாக இருக்கிறது. இந்த கட்டளையை நாம் தியானிப்பதற்கு முன்பாக, மனித பிறப்பிற்கு முன்பு ஆதி காலத்தில் பரலோகத்தில் என்ன நிகழ்ந்தது என்பதை தெரிந்து கொள்வோம். எசேக்கியேல் 28ஆம் அதிகாரம், ஏசாயா 14ஆம் அதிகாரம், இந்த இரண்டு அதிகாரங்களையும் நாம் வாசித்து பார்க்கும்போது பல ரகசியங்கள் இருக்கிறது. இதில் புதைந்து கிடக்கிறது. ஒரு கடலளவு ரகசியங்கள் அதில் இருக்கிறது என்றாலும் நம்மால் முடிந்தவரை முண்டு எடுத்துக் கொள்வோம் அதனுடைய ரகசியங்களை. அதில் கர்த்தர் பிசாசு என்றால் யார், அவன் ஏன் மனிதனை தொட வேண்டும் போன்ற காரியங்களுக்கான விளக்கங்களை இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் நிறைய பகுதிகளில் இருக்கு. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம், யோபு 1ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தல் போன்ற பல இடங்களில் வேதத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும், மிகாயா தீர்க்கதரிசியின் காலத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சம்பவங்கள் போன்ற காரியங்கள் அதிகமாக வேதத்தில் இருக்கிறது என்றாலும், குறிப்பிட்ட வெளிப்படையாக சொல்லப்பட்டிருக்கிறது போன்ற ஒரு காரியம் இந்த இரண்டு வேத பகுதியை நாம் ஆதாரமாக இன்று எடுத்துக்கொள்வோம். இந்த வேத பகுதியில் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அந்த வசனத்தை முழுவதும் ஆராய்ந்து பார்க்கும்போது நமக்கு புரிகிற கருத்து என்னவென்றால், மனிதனின் பிறப்பிற்கு முன்பாக பரலோகத்தில் ஒரு மிகப்பெரிய தேவதூதர் கூட்டம் இருந்திருக்கிறது. கேரூப் என்னும் தேவதூதர் கூட்டம் ஒன்று இருந்திருக்கிறது. அதன் தலைவனின் பெயர் லூசிபர். இந்த தேவதூதனும் அவனை சேர்ந்த கூட்டத்தையும் பற்றியான விளக்கத்தை இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் நாம் கவனிக்க வேண்டிய காரியம், அந்த நேரத்தில் மனிதனின் பிறப்பிற்கு முன்பாகவே, இந்த உலகத்தில் செடி கொடிகள், வெளிச்சம் இதெல்லாம் வருவதற்கு முன்பாகவே நடந்த சம்பவங்கள் என்னவென்றால், அங்கு இருந்த பரலோகத்தில் பலவிதமான தேவதூதர் கூட்டங்கள் இருக்கிறது. இதை நாம் வேத பகுதிகள் பல இடங்களில் பார்க்கலாம். வெளிப்படுத்தல் 10ஆம் அதிகாரத்தில் வானம் அளவுக்கு உயரமான ஒரு தேவதூதர் இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு சுவிசேஷ புஸ்தகத்தில் மரியாள் அம்மாவிடம் வந்து பேசின கேப்ரியல் தூதனை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. பெதஸ்தா குளத்தில் வந்து இறங்கி தண்ணீரை கலக்கின ரஃபேல் இனத்தை சேர்ந்த தேவதூதரை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் 1ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது கேருபீன்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது.
எரேமியா தீர்க்கதரிசியின் காலத்தில் பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை சொல்லும் போது செராபீன்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக பலவிதமான தேவ தூதர்கள் இருக்கிறார்கள். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரத்தில் தேவ குமாரர்கள் என்று எண்ணப்பட்டவர்கள் இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி பலவிதமான தேவ தூதர் கூட்டம் பரலோகத்தில் இருந்தது என்று வேதத்தில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி கொடுக்கப்பட்ட ஒரு தேவதூதர், எல்லா அதிகமான தேவதூதர் கூட்டம் இருக்கும் பொழுதும் கர்த்தருக்கு அடுத்தபடியாக எல்லா தேவதூதர் கூட்டத்திற்கும் மேன்மையான உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கப்பட்ட ஒரு தேவதூதர் கூட்டம் இருந்தது. அதற்கு பெயர் கேரூப். அந்த தேவதூதரின் தலைவன் லூசிபர் என்ற ஒரு தேவதூதன். இப்படி கர்த்தர் படைத்து வைத்திருந்தார். அந்த தேவதூதனுக்கு அந்த லூசிபருக்கு கர்த்தர் பல அதிகாரங்களை கொடுத்தார். அவரே சிருஷ்டித்தார், உருவாக்கி படைத்தார். தமக்கு அடுத்த ஸ்தானத்தில் அந்த இடத்தில் இந்த லூசிபரை வைத்திருந்தார். அவன் மிகுந்த பூரண அழகுள்ளவனாக, மிகப்பெரிய பராக்கிரமசாலியாக, கர்த்தருடைய ரகசியங்களை அறிந்தவனாக கர்த்தர் அந்த இடத்தில் வைத்திருந்தார். அவன் அப்படி வாழ்ந்து கொண்டு, கர்த்தரை துதித்து கொண்டு, ஆராதித்து கொண்டு, கர்த்தருடைய சமூகத்தில் பரலோகத்தில் வாழ்ந்த தேவதூதன். அந்த லூசிபர் அவன் தன் இருதயத்தில் மேட்டிமை கொண்டான் என்று எசேக்கியேல் 28, ஏசாயா 14 இந்த பகுதிகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் தன்னைத்தான் உயர்த்தி நான் கர்த்தருக்கு சமமாவேன் என்று அவன் தன் தலையை உயர்த்தினான். கர்த்தருக்கு சமமாக தன்னை உயர்த்த நினைத்தான். தன் இருதயத்தில் உயர்த்தினான், அவன் நினைத்தான். அதனால் கர்த்தர் அவனை சபித்து தள்ளினார். அவன் கீழே விழுந்தான். இது வெளிப்படையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி விழப்பட்ட தள்ளப்பட்ட தூதன் தான் பிசாசு என்பவன். கர்த்தருடைய கரத்தால் தேவதூதனாக பரலோகத்தின் உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்கப்பட்டிருந்த ஞானமான வல்லமை நிறைந்த ஒரு தேவ தூதர் கூட்டம்தான் இந்த பிசாசின் கூட்டம். அப்படி தேவதூதனாக இருந்த அந்த தேவதூதன் பூமியில் விழும்போது அவன் பாவம் செய்தவனாக, கர்த்தரால் சபிக்கப்பட்டவனாக அவன் பிசாசு என்று கீழே விழுந்தான். ஆனால் அவன் விழுந்தவன் பூமியில் தள்ளப்பட்டான் என்றாலும் அதற்கு பின்பாக கர்த்தருக்கும் அவனுக்கும் இடையில் ஏதோ பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. அது நமக்கு வெளிப்படையாக வேதத்தில் சொல்லப்படவில்லை. ஆனால் அதற்கான ஆதாரங்கள் யோசித்து பார்க்கும்போது தெளிவாக புரியும். அப்படி இருக்கும்போது மனிதனை கர்த்தர் அவனுடைய ஸ்தானத்தில் வைப்பதற்காக, அவன் தள்ளப்பட்டு விட்டான், அந்த இடத்தில் தன்னோடு கூட இருப்பதற்காக லூசிபருக்கு பதிலாக மனிதனை கர்த்தர் படைத்தார். அதனால்தான் கர்த்தர் தம்முடைய சாயலாகவே மனிதனை படைத்தார். ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் தம்முடைய சாயலாக தமக்கு பிள்ளைகளாக ஆதாமையும் ஏவாளையும் படைத்து இந்த பூமியில் மனித இனம் பெருக வேண்டும் என்று விரும்பினார். அதன் இடையில் ஒரு சோதனையையும் வைத்தார். தம் அன்பை மனிதனுக்கு புரிய வைக்கும்படியாக அவனுக்கு ஒரு சோதனைக்காக அந்த நன்மை தீமை அறியும் கனியை சாப்பிடக்கூடாது என்று சொல்லி அந்த ஏதேன் தோட்டத்தில் வைத்தார். அவர் வைத்ததற்கான நோக்கம் நாம் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்கே. ஆனால் ஏவாளம்மா இந்த சாத்தான் நுழைந்து பேசியதும் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை மறந்து, அந்த கர்த்தருடைய வார்த்தையை நினைக்காமல் சாத்தானின் பேச்சை நம்பி அதை புசித்ததினால் இவ்வுலகத்திற்கு பாவம் வந்தது. அந்த பாவத்தின் விளைவாக இந்த பூமியில் பொல்லாத சாத்தானின் அதிகாரம் வந்தது. பரலோகத்திலிருந்து தள்ளப்பட்ட அவன் பூமியின் மேல் அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு இன்று மனிதனை ஆண்டு கொண்டிருக்கிறான். இந்த மனித இனத்தை அவன் ஆண்டு கொண்டு இருக்கிறான். ஆனால் ஒன்று, இந்த உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களையும் ஆளும் வல்லமை அவனுக்கு உண்டு. எப்பொழுது என்றால் அவனை நாம் வணங்கும் போது, அவனை நாம் தெய்வமாக ஏற்றுக்கொண்டால் அவன் ஆளுகை செய்ய வந்து விடுவான். அவன் வந்து அவன் நமக்கு தீமையை ஏற்படுத்தி நம் வாழ்க்கையை பாவத்தில் தள்ளி நரகத்திற்கு, அவன் நரகத்திற்கு கொண்டு போகப்பட போகிறான். மனிதனுடைய 1000 வருட அரசாட்சிக்கு பின்பு, இவ்வுலகத்தின் 1000 வருட அரசாட்சிக்கு பின்பு சாத்தான் வந்து அக்னி கடலில் போடப்பட போகிறான். அதற்கு முன்பாக நம்மையும் பாவம் செய்ய வைத்து அவனோடு அழைத்து செல்வதே அவனுடைய நோக்கமாய் இருக்கிறது. நான் இருந்த இடத்தில் இந்த மனித இனத்தை உட்கார விட மாட்டேன். பரலோகத்தில் கர்த்தருடைய சிங்காசனத்தில் நாம் உட்கார்ந்து விடக் கூடாது என்பதற்காக இவ்வுலகத்தில் நமக்கு பல துன்பங்களை கொடுத்து பலவிதமான இச்சைகளை அவன் இன்பத்தை கொடுத்தும் அவன் பக்கம் இழுக்க நினைப்பான், துன்பத்தை கொடுத்தும் அவன் பக்கம் இழுக்க நினைப்பான். பாவம் செய்ய வைத்து அவன் அடங்காதவனாய் கர்த்தருக்கு அடங்காதவனாய் இருந்தான். அதே போல மனிதனையும் கர்த்தருக்கு அடங்காதவனாக, கர்த்தரை தொழுது கொள்ளாதவனாக, இவனை பொல்லாத பிசாசை தொழுது கொள்ளுகிறவனாக ஒவ்வொரு மனிதனையும் உருவாக்க வேண்டும், ஏமாற்றி வஞ்சிக்க வேண்டும் என்பதே அவனுடைய நோக்கமாய் இருக்கிறது. அந்த நோக்கத்திற்கு வந்தான் முதல் பலி ஏவாளம்மா. அவர்கள் அந்த அவனுடைய வஞ்சக பேச்சை நம்பி ஏமாந்து போனார்கள். இவ்வுலகத்தில் இன்றும் பலவிதமான இச்சைகளை காட்டி மனிதனை வஞ்சித்து பாவம் செய்ய வைத்து கர்த்தருக்கு விரோதமாக நம்மை வாழ வைத்து கர்த்தருடைய கரத்தால் நம்மை நரகத்தில் தள்ளப்படுவதற்கு நம்மை தகுதிப்படுத்துவதே அவனுடைய வேலையா இருக்கிறது. இந்த வஞ்சகத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் நடக்க வேண்டுமே தவிர வேத புஸ்தகத்தை எடுத்து கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் படித்து வேத வசனங்களை தியானித்து அதன்படி நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது நம்மை அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. இப்படி நாம் கர்த்தருக்குள் பரிசுத்தமாய் இருந்தால் நாம் நித்திய ஜீவனுக்குள் போய் கர்த்தருடைய சிங்காசனத்தில் உட்கார்ந்து நித்திய நித்தியமாக நிரந்தரமாக இந்த லூசிபரின் ஸ்தானத்தில் நாம் இருந்து நாம் பரலோகத்தில் செழிப்பாய் வாழ்ந்து கொண்டிருப்போம். அதுதான் நமக்கு நடக்க போகிறது. ஆனால் அந்த நிலையை நாம் அடைந்து விடக் கூடாது என்பதற்காக இவ்வுலகத்தில் இச்சைகளை தூண்டிவிட்டு, பாவம் செய்ய தூண்டிவிட்டு, அவன் பலவிதமான துன்பங்களையும் இன்பங்களையும் சோதனைகளையும் எல்லாவற்றையும் கொடுப்பான். அவனுடைய கையில் இந்த பூமியின் அதிகாரம் இருக்கிறது. இப்படி எல்லாவற்றையும் கொடுத்து அவன் நம்மை கீழே விழ தள்ளி நரகத்திற்கு கொண்டு போய் சேர்ப்பதே அவனுடைய தந்திரமாயிருக்கிறது. இதனால்தான் கர்த்தர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட ஆபத்திற்கு நீங்கள் தப்பிக்கொள்ள வேண்டுமானால் என்னுடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்ன கட்டளை அது? எப்படி கை கொள்வது? நாம் என்ன செய்ய வேண்டும்? இப்படிப்பட்ட நயவஞ்சகன் இந்த உலகத்தில் இருக்கிறான் என்றும், அவன் நம்மை சோதனைக்குட்படுத்தி நம்மை ஆபத்துக்குட்படுத்தி நம்மை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்க தந்திரம் செய்கிறான் என்று நமக்கு இப்பொழுது தெரிந்துவிட்டது. சரி, இதிலிருந்து தப்புவதற்கு என்ன வழி? அதற்கான வழிகளை தான் கர்த்தர் நமக்கு வேத புத்தகத்தில் கொடுத்திருக்கிறார். தொகுப்பாக மொத்தமாக சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கிற வழிகள் தான் 10 கட்டளைகள். வேதாகமம் முழுவதும் இந்த 10 கட்டளைகளை விளக்கமாக விவரித்து எழுதி கொடுத்திருக்கிறார். கர்த்தர் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையையும் நமக்கு எடுத்துக்காட்டாக கொடுத்து, இந்த சூழ்நிலையில் நீங்கள் இப்படி நடந்து கொள்ள வேண்டும், இந்த சூழ்நிலை வரும்போது நீங்கள் இப்படி நடந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக உதாரணத்துடன் நமக்கு வேத புத்தகத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த வேத புத்தகத்தை தினமும் வாசித்து, நாம் தினமும் தியானித்து, நம் வாழ்க்கை வருடத்தில் ஒரு முறையாவது முழுமையாக வேத புஸ்தகத்தை வாசிக்கும் போது நாம் தெளிவாக புரிந்தவர்களாக, இப்படிப்பட்ட பொல்லாத சாத்தானின் வஞ்சனையில் நாம் விழுந்து போகாதபடிக்கு நம்மை காத்து கொண்டு வாழ நமக்கு ஒரு வழியாக கர்த்தர் இதை நமக்கு கொடுத்திருக்கிறார். வேதத்தை தியானிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வருவார். பரிசுத்த ஆவியானவர் என்பவர் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியா இருக்கிறார். திருத்துவ தேவன் அவரே நமக்குள் வந்து நம்மை ஆளுகை செய்ய தொடங்குவார். அப்பொழுது நாம் சந்தோஷமாக, சமாதானமாக, நிம்மதியாக வாழ்வோம். வாழ்ந்து முடித்து கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள்ளும் போவதற்கு நமக்கு வழி கிடைக்கும்.